ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த மாதிரி தயிர் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இப்போ சாப்பாடை நல்லா குழைவாக குக்கரில் வேக வச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா குழைவாக இருக்குது. இப்போ கரண்டிலே கொஞ்சம் கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பெருங்காயமும் போட்டுக்கலாம். சாப்பாடை கொஞ்சம் நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். தயிர் நீங்கள் கம்மியாகவே போடுங்க, பால் ஊற்றிருக்கீங்க, சூப்பராக இருக்கும் இந்த சாப்பாடு. தயிர் 2 ஸ்பூன் போடுங்க. இப்போ இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதிலே போட்டுருங்க. இப்போ கடுகு பருப்பு, கருவேப்பிலை மட்டும் தாளித்து போடுங்க. உப்பு நம்ம வேணும்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ கிண்டிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.